காரப்பொரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு ஒரு 5 வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் தோல் இருக்கணும், அதோடு அதை வந்து தட்டிட்டு நான் சேர்த்துருக்கேன். 5 பூடை தட்டி சேர்த்துக்கோங்க, அது நல்லா பொரியணும். அடுத்து பட்டை வத்தல் 2லேருந்து 3 பட்டை வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கறிவேப்பிலையும் வந்து இதோட சேர்த்துட்டு அடுத்து வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நட்ஸாக பார்த்துக்கலாம். என்னென்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி கிட்ட நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து பொரிகடலை ஒரு 1/4 கப் அளவுள்ள பொரிகடலை சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை நல்லா தோல் எடுத்துட்டு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, போதும். இதை வந்து நல்லா வந்து பொரிய விட்டு இதை மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா என்ன சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொரியிலேயே வந்து நம்மளுக்கு உப்பு இருக்கும். அடுத்து மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி வந்து அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பெருங்காயம், உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. இப்போ வறுத்து விட்டுட்டு நான் வந்து பொரி சேர்க்க போகிறேன். இந்த பவுலோட அளவு பார்த்துக்கோங்க. இதில் வந்து 2 பவுல் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மெதுவாக வந்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா இந்த மசாலா வந்து இந்த பொரியோடு வந்து கலக்கணும். பொறுமையாக இதை வந்து கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காரப்பொரி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். காரப்பொரி ரெடி.